Bakthi Oli நேயர்களுக்கு வணக்கம். இப்ப வந்து ஆஹ் aadi pooram. ஆடி பூரம்னாலே ரொம்ப விசேஷமானது ஆண்டாளினுடைய தவம். ஆண்டாள் வந்து தவம் இருந்து நம்மளுடைய கிருஷ்ண பரமாத்மா கிருஷ்ண பெருமாளுக்காகவே பிறந்தா, பிறந்து அதை வந்து எடுத்தா, ஆஹ் அவதாரம் எடுத்தவள் அப்படிங்கிறலாம், அவதரித்தவள் அப்படி. அவ்வளவு பெரிய விசேஷமான அந்த aadi pooram ஆண்டாளுடைய ஆஹ் நம்ம தமிழர்களுக்கு ரொம்ப பெருமை சேர்த்த ஒரு இது. அதே அதே சமயம் வந்து ஆண்டாள் வந்து பூக்களுக்கு ராணி. பூக்களை எல்லாம் கோர்த்து பெருமாளுக்கு திருவடிகள் சேர்த்து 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 அவ்வளவு புண்ணியம். அப்போ ஆடிப்பூரப்பம் பூக்கள் ரொம்ப விசேஷமாக இருக்கும். மாலைகள் போடுவது மிக விசேஷமாக இருக்கும். அதுபோல் மா அம்பாளுடைய வளகாப்பு அப்படிங்கலாம். அம்பாளுடைய வளகாப்பு, சக்தி தேவியின் வழி வள வளகாப்பும் அந்த aadi pooram தான் ரொம்ப விசேஷமானது. அப்ப பூக்களுடன் சேர்ந்த வளையலும் சேரும். பூக்களும் வளையலும் நிறைந்த ஒரு பூரம்னா aadi pooram. ஆஹ் ஏன்னா ஆண்டாளை வந்து பூக்கள் ரூபமாகவும் அம்மா அம்பாளின் வளகாப்பை வந்து வளையலாகவும் பாவித்து நம்ம கும்பிடுறதுனால இது வந்து ரொம்ப விசேஷமானது. அதனால ஆடிப்பூரத்தில் எவ்வளவு பூக்கள் சேர்க்கிறீங்களோ, எவ்வளவு வளையல் சேர்க்கிறீங்களோ அவ்வளவுக்குள்ள உங்களுக்கு விசேஷமான நாளாக இருக்கும். இப்ப இந்த ஆடிப்பூரத்தில் நீங்க சேர்க்கிறது மட்டும் இல்லாமல் நீங்க கொடுக்கறதும் ரொம்ப விசேஷமானது. நீங்க எதை கொடுக்குறீங்களோ அது திருப்பி வரும். அதனால பூக்களை எவ்வளவு அள்ளி கோயில்களுக்கும் சரி, சுமங்கலி பெண்களுக்கும் சரி, எவ்வளவு அள்ளி கொடுக்குறீங்களோ அவ்வளவுக்குள்ள உங்கள் வீட்டில் பூக்களுடைய வசந்தங்கள் வீசும் அப்படிங்களாம். அதே சமயம் வந்து ஆஹ் வளகாப்பு, அம்பாளுக்கு வளகாப்பு, அம்பாளுக்கு வளகாப்பு கொடுக்கும்போது வளையல் வாங்கிட்டு போகும்போது அவளுக்கு நெய்வேத்தியத்துடன் ஒரு வளையல் எடுத்துட்டு போகணும். நெய்வேத்தியத்துடன் ஒரு வளையலை கொண்டு போகும்போது இப்போ ஒரு வீட்டுக்கு போய் வளகாப்பு அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம், பொங்கி போடுறதல் அப்படிம்போம். எப்படி பொங்கி போடுவோம்? சாதம், ஆஹ் லெமன் சாதம் வச்சு ஆஹ் எல்லா சாதமும் அத்தனை வகை நம்ம ஏதாவது ஒரு வரவண சாதம் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு வளையலும் எடுத்துட்டு போங்க. அப்புறம் சுமங்கலி பெண்களுக்கு வெத்தலை பாக்கு பூ பழம் எல்லாம் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு போய் அம்பாளுக்கு போய் அந்த வளையலை கொண்டு கொடுத்துருங்க. அவளை எவ்வளவு உங்களால முடியுதோ உங்களுக்கு தகுதிக்கு தக்கன உள்ள வளையல்களை சேர்த்து கொண்டு போய் கொடுங்க. கொடுத்துட்டு அங்க உள்ளவங்களுக்கு ஆஹ் அந்த உணவு நீங்க சமைச்சு எடுத்துட்டு போன உணவுகளை கொடுக்கணும். கொடுக்கும் போது உணவை கொடுத்துட்டு வெத்தலை பாக்கு பழம், அப்புறம் நம்ம உங்களை இது மஞ்சக்கயிறு எல்லாம் வைத்து பூவு எல்லாம் வைத்து அத பூவெல்லாம் நல்லா செழிக்க செழிக்க வைங்க, செழிப்பா வைங்க பூவு, அப்புறம் வளையல் இதெல்லாம் வச்சு கொடுக்கும்போது இதெல்லாம் உங்களுக்கு அமிர்தம் சுரந்த மாதிரி சுரக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா சின்ன வளையல் ஒண்ணு இருக்கு. இது வந்து எந்தெந்த ரூபத்திலலாம் இந்த சின்ன வளையல் பயன்படுத்துவாங்க அப்படிங்கிறது குட்டி வளையல். அந்த அதை வந்து பாத்தீங்கன்னா அது ரொம்ப மகாலட்சுமி அம்சத்துக்குரிய ஒரு வளையலாக எடுப்போம். ஏன்னா குழந்தைங்க பிறந்த உடனே ஒரு சின்னதா ஒரு குட்டி வளையல், காப்பு வளையல் கட்டி விடுவோம். இந்த வளையல் வந்து ரொம்ப நம்மளுடைய நெகட்டிவ் எனர்ஜியை ஃபுல்லா எடுக்கக்கூடியது, ரத்தத்தின் அளவை சீர்படுத்தக்கூடிய மிகப்பெரிய சக்தியாக இருக்கும் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானது. ஒருத்தருக்கு புதன் செவ்வாய் சேர்க்கை இருந்தால் ரத்த பிரச்சனைகள் ஏற்படும். ஏன்னா அவங்களுக்கு வந்து புதன்கிறது நரம்பு, செவ்வாய்ங்கிறது ரத்தம். இந்த ரெண்டும் வந்து நேர் ஆப்போசிட்டான ஒரு கிரகங்கள். இந்த புதன் செவ்வாய் இருக்கும்போது அஹ் ஒண்ணு அந்த மாதிரி ஒரு சடனா சடன் சடனா கோபம் வரும். இவங்களுக்கெல்லாம் என்னன்னா இந்த வளையம் வந்து கையில போடுறது ரொம்ப விசேஷமா இருக்கும். இந்த கோபத்தின் அளவே அது கண்ட்ரோல் பண்ணும். அதே மாதிரி இந்த ரத்த தன்மையான பிரச்சனைகளை குறைக்கக்கூடியது. அதனால் கையில வந்து ஒரு வளையம், ஆண்கள் இருந்தா வளையம் போட்டுக்கோங்க, பெண்கள் இருந்தா வளையல் சேர்த்துக்கோங்க. அப்போ இந்த மாதிரி புதன் செவ்வாய்க்குள்ள இதை வந்து ப்ராப்ளம் உள்ளவங்க இந்த ஆடி பூரத்தப்பம் அம்பாளுக்கு வளையல்கள் எல்லாம் வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் வந்து தீரும். படிப்பு சரியா வரல, கட் ஆகுது, பேச்சில் வந்து சரியான பேச்சு எங்களால பேச முடியாது, டக்குன்னு கோபம் வந்துருது, இதெல்லாம் குறைக்கக்கூடியது வந்து இந்த புதன் செவ்வாய்க்குள்ள கிரக சேர்க்கை தான். இதெல்லாம் குறைக்கிறதுக்கு இந்த வளையல் பயன்படும். அப்ப இந்த வளையலை எப்ப நம்மளுக்கு தானம் கொடுத்தாலும் ரொம்ப சிறப்பாக இருக்கும்னா இந்த ஆடி பூரத்தப்பம் இந்த வளையலை நீங்க தானமாக கொடுக்கும் போது ரொம்ப விசேஷமாக ரொம்ப பலனுள்ளதாக இருக்கும். அதனால இந்த ஆடி பூரத்தில் நீங்க வந்து இந்த கோபம், பிசினஸ்ல சரியான ஒரு நிலைப்பாடு இல்லாத தன்மை, கடன் அதிகமாக இருதல், இவங்களெல்லாம் வளையல் தானம் கொடுக்கறது மிக சிறப்பாக இருக்கும். இந்த குட்டி வளையல் வந்து வச்சிருக்கிறவங்க வந்து கந்திஷ்டி பிரச்சனைகள் இந்த மாதிரி, அதுக்கப்புறம் செல்வம், அதாவது மகாலட்சுமியுடைய அம்சமாகவே அந்த குட்டி வளையல் இருக்கும். அதாவது எந்த குழந்தை பிறந்தாலும் அந்த குட்டி வளையல கொடுத்துருவோம் மகாலட்சுமியாகவே. அப்ப மகாலட்சுமி செல்வ நிலை உயர்றதுக்கு, சாபங்களை நீக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த குட்டி வளையல் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதனால நீங்க ஒரு பெரிய வளையல் கொடுக்கும் போது கூட ஒரு சின்ன வளையலும் சேர்த்து கொடுத்தீங்கன்னா அந்த வளையல் அவங்க பூஜை ரூம்லயோ அவங்க வீட்டின் முக்கியமான இடத்துல வச்சு ஆஹ் அவங்க வச்சிருந்தாலே அவங்க வீட்டில் உள்ள தோஷங்கள் நீங்கி உங்க வீட்டில் உள்ள தோஷங்கள் நீங்கிவிடும். அதனால குட்டி வளையலுடைய சேர்க்கையும் மிக நல்லா இருக்கும். இந்த குட்டி வளையல் உங்க வீட்டில் வந்து ஏதாச்சும் லட்சுமி சிலை இருந்தாலோ ஏதாச்சும் போட்டோ இருந்தாலோ குட்டி வளையல்களை மாலையாக தோர்த்து அந்த போட்டோவுக்கு போட்டால் ரொம்ப விசேஷமா இருக்கும். அந்த ஒரு வாரங்கள் அந்த ஆடி மாசம் முடிய வரைக்கும் அந்த குட்டி வளையலுடன் நீங்க வந்து பூஜைகள் பண்ணும்போது உங்க வீட்டில் உள்ள நெகட்டிவான விஷயங்கள் பாசிட்டிவாக மாறக்கூடிய தன்மை கொடுக்கும் அந்த குட்டி வளையல். அதனால இந்த குட்டி வளையலை மாலையாக தோர்த்து போடலாம். கலசம் வைக்கிறவங்க கலசத்துக்கு மாலையாக குட்டி வளையலை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி இந்த குட்டி வளையல் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா உங்களுடைய நகை வைக்கும் பெட்டியில ரெண்டு குட்டி வளையல் சேர்த்தீங்கன்னா அதுவுமே சிறப்பாக இருக்கும். சீக்கிரம் வந்து நகைகள் பேங்க்ல இருக்க நகைகள் கூட உங்க வீட்டுக்குள்ள வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். அதனால இந்த குட்டி வளையல் வந்து யார் கையில இருந்து நீங்க வாங்குறீங்களோ அதோடைய மகிமை வந்து ரொம்ப பெருசாகும். அதனால வாங்கும் கையும் ரொம்ப முக்கியம். அதை பார்த்து வாங்கி நல்ல சிறப்பான ஒரு ஆடிப்பூரத்தை ஏற்படுத்துங்க. ஆனால் உணவு தானத்துடன் ஆடிப்பூரம் வளையல் ஆஹ் உணவு தானத்துடன் சேர்ந்து இது பண்ணும்போது ரொம்ப விசேஷமா இருக்கும் இந்த ஆடிப்பூரம். இது வந்து ஆ பெண்களுக்கு மட்டும் இல்ல, ஆண்களுக்கும் இதை மிக மிக சிறப்பான இது. ஆண்மை குறைபாடு நீங்கும், கோபத்தினுடைய தன்மையில் உங்களுடைய சுயத்தன்மையை இறந்து விடுவீங்க. அதெல்லாமே போக்கக்கூடிய இந்த ஆடி ஆடிப்பூரத்தில் அம்பாளுக்கு வடைய வளையலை வந்து கொடுக்கும்போது அது விசேஷமாக மாறிவிடும். ஆனா ஆடிப்பூரத்தை மறக்காம மிஸ் பண்ணாமல் ஆடிப்பூர வழிபாடுகளை பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.